வரவேற்பதில் பெருமை கொள்கிறது SPARTACUS ACADEMY.
உலகத்தில் மொழிகள் இருக்குது, கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி நூற்றி ரெண்டு மொழிகள்னு சொல்லி ஹார்வர்டு யூனிவர்சிட்டியே அறிவிச்சிருக்குது. ஸோ அப்போ ஒவ்வொரு இனக்குழுக்கள் இருந்திருக்குது. அவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க? ஒரு ஸ்பீச் பண்ணுறாங்க, ஒரு பேச்சு பேசுகிறாங்க, ஒரு மொழியை பயன்படுத்துகிறார்கள். உயிரினங்கள் பயன்படுத்துது, ஒலியை பயன்படுத்துது. சரிங்களா? ஃபர்ஸ்ட் சொல்ல பொறுத்தளவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுண்ட், ஒலி. இந்த ஒலி வடிவம் தான் என்னவா மாறி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது செகண்ட் ஒன் என்னவாது? வரி வடிவமாக மாறியது அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? லிங்குவிஸ்டிக்ஸில் மொழியியலாளர்கள் சொல்லக்கூடிய கருத்து. நான் பேசிக்காக புரிஞ்சுக்கிட்டு போகணுங்கிறதுக்காக சொல்கிறேன். ஸோ சவுண்ட் அப்படிங்கிறது என்ன தேவையில் அந்த மொழி உருவாக்கம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கருத்தை பரிமாறுவது, வேற ஒன்றுமே இல்லை. சரிங்களா? ஒரு கருத்தை ஒருவர் இன்னொருவரிடம் பரிமாறுவது. ஒரு ஒரு மாடு இருக்குது அப்படின்னு சொன்னால் இன்னொரு மாடு என்ன பண்ணுது? தன்னுடைய கன்றை என்ன பண்ணுது? அழைப்பதற்கு ஒரு சப்தம் இடுகிறது. அப்போ ஒலி அப்படிங்கிறது தற்காலிகமாக ஒரு கருத்தை பரிமாறிக்கொள்வதற்குரிய கருவியாக இருக்குது. அப்போ வரி வடிவம் அப்படிங்கிறது என்ன மாறுது? நீண்ட கால பயன்பாட்டிற்குரிய கருவியாக இருக்குது. அப்போ எழுதி என்ன பண்றாங்க? அதை அப்படியே ஆட் பண்ணிடுறாங்க. ஸோ அதுதான் என்னவா மாறுனுச்சுன்னா எழு, எழுதல், அதுவே எழுப்புதல். சரிங்களா? அதான் எழுத்து. பிறகு என்னவா மாறுது? எழுத்தாக பரிணமித்தது அப்படிங்கிறது அந்த மொழியினுடைய ஸ்டேட்டஸ். ஒரு ஒரு சிம்பிளாக உங்களுக்கு தமிழ் கிளாஸஸ் போக போய் அட்டன் பண்ணாதவங்க இருப்பீங்க, அவங்களுக்காக சொல்கிறேன். சரிங்களா? ஒரு மொழிங்கிறது ஆக்சுவலி என்ன? ஒரு கருத்து பரிமாற்ற கருவி. இந்த கருத்து பரிமாற்ற கருவி கருவியினுடைய தொடக்க நிலை என்ன? சவுண்டு. இந்த சவுண்டு என்னவா மாறி இருக்குது? அடுத்தது வேர்டா மாறுது. அப்போ ஒரு சொல்லாக மாறுகிறது. அப்போ ஒரு ஒலி தோன்றி ஒரு எழுத்துக்கள் உருவாகி அது என்னவா மாறி இருக்குது? சொல்லாக மாற்றம் பெற்றது என்பதே மொழியினுடைய ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன். சரிங்களா? இதுல உலகத்துல இருக்கக்கூடிய மொழி அப்படிங்கிறதுல ரெண்டே டைப் தான். வேர்ல்டுல இருக்கக்கூடிய எல்லா மொழிக்கும், தமிழுக்கும் அதுதான், உலகத்துல இருக்க அனைத்து மொழிகளுக்கும் ஒரே விஷயம்தான். அது என்ன? பெயர் சொல், அடுத்தது வினைச்சொல் அப்படின்னு நம்ம சொல்றோம். பெயர் சொல்னு சொல்றோம். செகண்ட் ஒன் என்ன சொல்றோம்? வினைச்சொல் என்று சொல்கிறோம். இப்ப பெயர் சொல் என்றால் என்ன, வினைச்சொல் என்றால் என்ன அப்படிங்கிற அந்த அடிப்படையை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா நாம இதுல குறைஞ்சபட்சம் ஒரு முப்பது மார்க்குக்கு மேல நம்ம செலக்டிவ் ஆயிடுறோம் அப்படின்னு அர்த்தம். முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு பெயர் சொல் இருக்குன்னா என்ன, அதுல என்ன பார்ட்ஸ், எத்தனை பார்ட்ஸாக பிரிஞ்சு போகுது, அது ஒரு வினைச்சொல்னா என்ன, அது எத்தனை பிரிவுகளாக இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை அப்சர்வ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு குறைந்தபட்சம் முப்பது மதிப்பெண்களுக்கு மேலேயே என்ன ஆகும், நமக்கு மார்க்கு இருக்கு. சரிங்களா? அதை ரொம்ப நுண்ணாய்வு பண்ணி நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்கு தான். அதான் முப்பது மார்க்கு இல்லை, மொத்தமே இலக்கணத்துக்கான அடிப்படை விதிநிலையே இதுதான். சரிங்களா? ஸோ அதை நல்லா புரிஞ்சுங்க. அப்போ சொல் அப்படிங்கிறது என்னன்னு சொல்லிட்டோம். அப்போ சொற்கள் தமிழ் மொழியை பொறுத்தளவு நாலு வகை. உலக மொழியை பொறுத்தளவு பெயர்ச்சொல், வினைச்சொல், இணைப்பு சொல், சரிங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தமிழ் மொழியை பொறுத்தளவு சொற்கள் எத்தனை வகைப்படும்? நான்கு வகைப்படும். ஒன்று பெயர்ச்சொல், இன்னொன்று வினைச்சொல், மூன்றாவது இடைச்சொல், நான்காவது உரிச்சொல். சரிங்களா? நான்காவது உரிச்சொல். அப்ப சொற்கள் தமிழில் நான்கு வகைப்படும். தமிழில் நான்கு வகைப்படும். பிற மொழியிலெல்லாம் உரிச்சொல்லாம் கிடையாது. இடைச்சொல்லுக்கு இணைப்பு சொல்லுன்னு ஒரு பேர் வச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ தமிழில் சொற்கள் நான்கு வகைப்படும். இது நமக்கு புரியணும். இந்த பெயர் சொல் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர் சொல் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வினை சொல்னா என்ன? ஒன்றின் வினையை குறிக்கக்கூடிய சொல் வினைச்சொல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த பெயர் வினை இதுதான் அடிப்படை. இடைச்சொல்னா தனி சொற்கள் கிடையாது. இந்த சொற்கள் இருக்கு பாத்தீங்களா, இடையில் வந்து நிற்கக்கூடிய சொற்கள் இடைச்சொற்கள். உரிச்சொல் அப்படின்னு சொன்னா ஒரு சொல்லினுடைய மிகுதியை, நல்லவன் அப்படின்னு சொல்றோம், ரொம்ப நல்லவன் சொன்னா அதான் மிகுதி. சிறந்தது அப்படின்னு சொல்றோம், சால சிறந்தது அப்படின்னு சொன்னா ரொம்பவும் சிறந்தது. ஸோ அப்படி மிகுதிக்காக வரக்கூடிய சொல்லே உரிச்சொல். இப்ப இந்த சொல்ல நல்லா புரிஞ்சுக்கணும். பெயர் சொல் என்ற ஏதோ ஒரு பெயர், என்ன பெயர்? பெயர் வைப்பு முறை அதுதான். இந்த உலகம் இருக்குது, அண்டவெளி பிரபஞ்சத்திலிருந்து பூமியிலிருந்து, சரியா, இவ்வளவு பெரிய அண்டவெளி பிரபஞ்சம் இருக்குது. மனிதன் பார்க்குறான், ஒரு சின்ன பொருளை பார்க்குறான், சரிங்களா? ஒரு பாம்பு இருக்குது, சரிங்களா? அது பாம்பு கடிக்கும் அப்படின்னு அவன் சொல்லணும். அப்பதான் என்ன பண்ணுவான் அடுத்தவன், ஐயோ கடிச்சிருமேன்னு பயந்து ஓடுவான், இல்லை அடிக்குவான். சாதாரண ஒரு செய்தி. அப்ப இந்த செய்தி பரிமாற்றத்திற்கு மெய் முதன்மை அம்சமே பெயர் சொல்லும் வினை சொல்லும் தான். உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனைக்கும் பெயர் வைக்கிறான். வானம், உலகம், உழலுதல், அதனாலதான் உலகங்கிறான். நிலவுதல், அதனாலதான் நிலவுன்னு சொல்றான். சரிங்களா? ஸோ ஒரு ஒரு சொல்லுக்கும் ஏதோ ஒரு அர்த்தம். சில சொற்கள் வந்து பெயர் தெரியாம வச்சிருக்கலாம், அல்லது நமக்கு விளக்கம் தெரியாமலும் இருக்கலாம். ஆனா அந்த உலகத்துல இருக்கிற நுண்ணிய பொருள் இருந்து பருப்பொருள் வரைக்கும் என்ன பண்ணியிருக்காங்க, மனிதர்கள் பெயரை வைத்திருக்கிறார்கள். இதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்மளை என்ன சொல்றோம், மனிதர்கள்னு சொல்றோம். அப்ப விலங்குகள்னு சொல்றோம், அடுத்து தாவரங்கள்னு சொல்றோம். அப்ப அந்த தாவரங்கள்ல வகைப்பாடு, ஒரு ஒரு தாவரம் செடின்னு சொல்றோம், கொடின்னு சொல்றோம், மரம்னு சொல்றோம். சரிங்களா? ஸோ ஒரு செடி இருக்குது அப்படின்னா செடிக்குள்ளே கிளைகள் இருக்குது, வேர்னு சொல்றோம், தண்டுன்னு சொல்றோம், பூவுன்னு சொல்றோம். ஸோ உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனைக்கும் மனிதன் பெயர் வைத்திருக்கிறான். அதுதான் என்ன முதல்ல பெயர் சொல். எல்லாவற்றிற்கும் இது சட்டை, இது சாக் பீஸ், இது கரும்பலகை போர்டு அப்படின்னு நம்ம சொல்றோம் இங்கிலீஷ்ல. சரிங்களா? ஸோ பெயர் அப்படிங்கிறது உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பொருட்களுக்கும் பெயர் வைத்திருக்கிறார்கள். அதாவது ஒன்றின் பெயரை குறிக்கும் சொல்லே பெயர் சொல் ஆகும். அவ்வளவுதான் அதுக்கு விளக்கம். சரிங்களா? அப்ப இது உங்களுக்கு தெளிவாக புரிந்து விடுகிறது. பெயர் சொல்னா என்னன்னு உங்களுக்கு நான் ரெண்டு தடவை சொல்லியிருக்கிறேன், புரியும். புரியலைன்னா என்ன நீங்க கேட்கலாம். வினை அப்படின்னு சொன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயல். அதுக்கு வந்து தொழில்னு சொல்லுவோம், அல்லது என்ன சொல்லிடுவோம், செயல் அப்படின்னு சொல்லிடுவோம். அப்போ ஒரு ஒரு பெயர்னா ஒரு பொருள். சரிங்களா? ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருள் யாரா இருக்கலாம்? யாரா வேணாலும் இருக்கலாம். நீங்களா இருக்கலாம், நானா இருக்கலாம், ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம், நாயா இருக்கலாம், நிலவா இருக்கலாம். சரிங்களா? எனி எல்லா அனைத்து பொருளும் இருக்குது. ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளுடைய செயல்பாடு அதான் வினை. வினைங்கிற சொல்லுக்கு என்ன பொருள்? செயல் அல்லது தொழில் அப்படின்னு சொல்லுவாங்க. அது தொழில், அது ஒரு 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 வேலையை செய்கிறது. ஒரு வேலையை செய்யாம சும்மா இருந்தா கூட என்ன, சும்மா உட்கார்ந்து இருக்கிறான்னு சொல்றோம். அது ஒரு செயல் தான். சும்மா இருத்தல் என்பதே ஒரு செயல். சரிங்களா? இயங்குதல் அப்படிங்கிறது ஒரு செயல், இயக்க மறுத்து இருக்கிறது ஒரு செயல் தான். ஸோ அப்போ ஒரு சொல்லுக்கு அடிப்படை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொற்றொடருக்கு பெயர் சொல்லும் வினை சொல்லும் தான் அடிப்படை. இப்போ பெயர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுது, வினைனா என்னன்னு நல்லாவே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அப்போ பெயர் சொல் அப்படிங்கிறது என்ன பண்றாங்க, ஒரு பேர் வைக்கிறாங்க. காடுன்னு பேர் வைக்கிறாங்க, மலைன்னு பேர் வைக்கிறாங்க, சமவெளின்னு பேர் வைக்கிறாங்க, கடல்னு பேர் வைக்கிறாங்க. சரிங்களா? இப்படி பெயர். அது நிலத்துக்கா இருக்கலாம், அல்லது மனிதனுக்கா இருக்கலாம், அது உயிரற்ற பொருட்களுக்கு இருக்கலாம், உயிருள்ள பொருட்கள் பொருளுக்கு இருக்கலாம். ஸோ பெயர், அந்த பெயர் அது செயல்படுகிற விதம், இதுதான் விஷயம். ஒரு சிம்பிளா ஒரே ஒரு விஷயம், பிரபு படித்தான் அப்படின்னு ஒரு வரி இருக்குது. சரிங்களா? இதுல எல்லாம் எப்பொழுதுமே நான் எழுதி போடுறதுல உதாரணங்கள் சொல்லும் பொழுது நீங்க குறிப்பெடுத்தீங்கன்னா உங்க பெயரை எழுதி பழகுங்க முதல்ல. இந்த இடத்துல பிரபுன்னா என் பேர் எழுதியிருக்கிறேன், ஓகேவா? ஸோ நீங்க உங்க பெயர் எழுதணும். அப்போ பெண்ணா இருந்தா ஒரு ராணி அப்படின்னு வச்சுங்களேன். ராணி என்ன பண்ணா? படித்தாள் அப்படின்னு நீங்க எழுதி பழகணும். உங்களுடைய பெயர்களை எழுதி பழகுங்கள் தயவு செய்து. சரியா? என்னோட வேண்டுகோளா சொல்றேன். இது ஒரு செய்தி, ஒரு சாதாரண ஒரு செய்தி வாக்கியம், சென்டென்ஸ் அப்படின்னு சொல்றோம். ஒரு சொல்லு, இது ஒரு சொல்லு. சரிங்களா? இது ரெண்டும் சேர்ந்தால் சொற்றொடர், சொல் தொடர் அதுக்கு பேரு. சரிங்களா? சொல் தொடர் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? ஒரு சென்டென்ஸ் அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்றோம். இப்ப பிரபு படித்தால் அப்படின்னா என்ன? பிரபுங்கிற ஒரு பர்சன், எனி ஒன், ஒரு பர்சன், பிரபுங்கிற ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கிறான்? படித்தான். சரிங்களா? அப்ப இது என்னது? இது பெயர். இது என்னது? இது வினை. இந்த பெயரும் வினையும் தான் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மொழிகளுக்குமான முதன்மை சொற்கள், அதை மெயினில் வச்சுக்கணும். வேர்ல்டுக்கும் அதுதான், தமிழகத்துக்கு அது எல்லாத்துக்குமே அதுதான். ஸோ பிரபு படித்தால் அப்படின்னு இருக்குன்னா, பிரபு அப்படிங்கிற ஒரு பர்சன் என்ன பண்ணியிருக்கான்? படித்திருக்கிறான், படித்தான். சரிங்களா? படித்து முடிச்சுட்டான் அப்படின்னு அர்த்தம். ராணிங்கிறது என்ன? படித்தாள், அவளும் படித்து முடிச்சுட்டான். ஒரு சென்டென்ஸை நம்ம சொல்கிறோம். ஸோ இதுதான் பெயர் வினைக்கான மூலக்காரணியான ஒரு அர்த்தம், சாதாரணமாக புரிஞ்சுக்கணும். இந்த பெயர் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல ஆங்கிளில் சொல்ல வேண்டி இருக்கும். என்ன இருக்கும்? நல்லா கவனிச்சுக்கணும். பெயர் இருக்குது, சரிங்களா? இந்த பெயர்ல ஒருத்தர் இருக்கா, பல பேர் இருக்கிறாங்க, சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன மாதிரி வகைப்படுத்துறாங்க அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வகைப்படுத்துதல் என்ன அப்படிங்கிறத, இது ரொம்ப பேசிக்கு, குழம்பிடக்கூடாது. ஐயோ என்னடா கிளாஸஸ் ரொம்ப டஃப்பாக இருக்குமோன்னு நினச்சிடக்கூடாது. இது ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸி, சரிங்களா? பட் கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், சரிங்களா? தமிழில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திணைன்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? திணை என்று சொல்வார்கள். பால் அப்படின்னு சொல்லுவாங்க, சரிங்களா? எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படி நிறைய இலக்கணத்தில் இருக்குது, சரிங்களா? அப்போ திணைனா என்ன அப்படின்னா ரெண்டு திணை, எத்தனை? ரெண்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒன்று என்ன? உயர்திணை. இந்த வார்த்தையை கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் புதுசாக உள்ளவங்களுக்கு, புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப எளிமையாயிடும், சரிங்களா? அக்ரிணை அப்படின்னு பிரிச்சாங்க, சரிங்களா? உலகத்துல பொருட்கள் இருக்குது, நல்லா புரிஞ்சுக்கணும். உலகத்துல பொருட்கள் இருக்குது, அதுல உயர்ந்தது தாழ்ந்ததுன்னு இருக்கும்ல. எல்லாமே ஆல் ஆர் ஈக்குவாலிட்டி எப்படி இருக்க முடியும்? உயிருள்ள பொருள் இருக்குது, உயிரற்ற பொருள் இருக்குது. ஸோ இப்படி வந்து தமிழ் மொழியில் என்ன பண்றாங்க, ஆராய்ச்சி பண்ணி என்ன பண்றாங்க, திணை அப்படின்னு சொல்லி உயர்ந்த நிலையில் உடையது, உயர்ந்த நிலையில் அல்லாதது அப்படின்னு சொல்லி டூ டைப்ஸ்ல வாங்கம்மா ரூபினி வாங்கம்மா, டூ டைப்ஸ்ல கொடுக்குறாங்க. என்ன சொன்னாங்க? உயர்திணை, அடுத்தது உயர்திணை அல்லாதது அப்படின்னு. இந்த உலகத்துல உள்ள அந்த பெயர் இருக்கு பாத்தீங்களா, அந்த பெயர் வைப்பு முறைகளை என்ன பண்றாங்க, உயர்ந்த நிலையில் உள்ளவர்கள் யாருப்பா? நல்ல அறிவாளி கூட்டம் யாரு? மனிதர்கள். மனிதர்கள் மட்டுமா? கடவுள். கடவுள் மட்டுமா? நரகத்துல இருக்கிறவனும் உயர்ந்தவன் தான் சொல்றான் நம்ம தமிழகர். இந்த மொழி இந்த மொழியில சொல்லக்கூடிய பேசிக் விஷயம் இது. இலக்கணம், மேக்ஸ் தான் இந்த கிளாஸ், சரிங்களா? ஆனா ஈஸி, சரிங்களா? நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பேசிக்கை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களை வின் உங்களை வின் பண்றதுக்கு உலகத்திலே ஆள் கிடையாது. எக்ஸாமினேஷன்ல நீங்க போய் அனலைஸ் பண்ணி அடிக்கணும். சும்மா இன்ஃபர்மேஷனை அப்சர்வ் பண்ணிட்டு போய் அடிக்கலாம் அவ்வளோ சாதாரணமாக அடிக்க முடியாது. அனலைஸ் பண்ணி அடிக்கணும். அதுக்காக தான் இந்த கிளாஸஸ் உங்களுக்கு போகுது. ஸோ அக்ரிணை அப்படின்னா சொன்னா யாரு? விலங்குகள், அறிவில்லாத தாவரம், சரிங்களா? இப்படி இதையெல்லாம் என்ன பண்றாங்க, திணைன்னு சொல்லி ரெண்டு வகையா பிரிச்சாங்க. இது ஏன் நான் சொல்றேன் அப்படின்னு பார்த்தா, இது எங்க வரும்? பெயர் சொல்ல வந்து நிற்கும், அதுக்காக சொல்றேன், சரிங்களா? இப்போ பிரபு பாடம் நடத்தினான், சரிங்களா? பிரபு பாடம் நடத்தினான் அப்படின்னு சொன்னாலே இந்த நடத்தினான் அப்படிங்கிற வார்த்தையில என்ன தெரிஞ்சிடும்? ஒரு உயர்ந்த நிலை, உயர் உயர்திணை அப்படின்னு தெரிஞ்சிடும். ஆடு ஓடியது அப்படின்னு சொன்னா என்ன ஆயிடும்? இது அக்ரிணை அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இதுல இதுக்குள்ளேயே ஒரு சின்ன இலக்கணம் இருக்குது, வேற ஒன்றும் இல்லை, சிறு எழுத்து. அந்த எழுத்து என்ன பண்ணுது? அந்த செய்தியை முழுமையாக நமக்கு தருகிறது. ஸோ எப்படி அப்படிங்கிறத நமக்கு பார்க்க போறோம். ஸோ உயர்திணைன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அக்ரிணைன்னு திணை சொல்றாங்க. பால்னு சொல்றாங்க, அஞ்சு வகையா சொல்றாங்க. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, பட் வந்து நினைவூட்டல், சரிங்களா? அப்போ ஆண் பால் அப்படின்னு சொல்றாங்க. செகண்ட் ஒன் என்ன சொல்றாங்க? பெண் பால் அப்படின்னு சொல்றாங்க. தேர்ட் என்ன சொல்றாங்க? பலர் பால் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது மூணும் எதுக்கு உரியது? பால் வகையில பால்னா பகுப்பு. இது எதுக்குள்ளது அப்படின்னு பாத்தீங்கன்னா உயர்திணைக்கு உரியது இந்த மூன்று பால். இப்போ அக்ரிணைக்கு உரியது என்ன? செகண்ட் ஒன் என்ன? ஒன்றன் பால், சரிங்களா? பலவின் பால் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுல வந்து உங்களுக்கு டென்ஷன் ஆகிறதுக்கு வேலை இல்லை. உங்களுக்கு புதுசாக வந்திருக்கவங்க ஐயோ இலக்கணம்ன்ட்டு இதை சும்மா ஏன் சொல்கிறேங்கிறது ரொம்ப எளிமையாக இருக்கும் கிளாஸஸ் நீங்கள் போக போக, சரிங்களா? ஸோ இது எழுதி போட்டு உங்கள்கிட்ட சொல்லிடணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் முதல்ல நான் சொல்லி இந்த அப்சர்வ்மெண்ட்டுக்கும் உங்கள் மைண்டு வரணும், அதுக்காக அதை சொல்லிட்டு இருக்கிறேன். ஸோ இப்போ இடம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இடம்னா என்ன சார்? என்ன இருக்குன்னா ஒரு செயலை ஈடுபடுறாங்க, ஒரு ஆளாக இருக்கலாம், பல பேராக இருக்கலாம். அப்போ ஒருமை பன்மை, அவ்வளவுதான். நான் வந்தேன், நாங்கள் வந்தோம், முடிஞ்சு போச்சா? அப்போ ஒன்று ஒன்றுக்கு மேலே இருந்துச்சுன்னா ஆடு ஓடியது, ஆடுகள் ஓடின அப்படின்னு சொல்றோம். ஸோ ஒருமை பன்மை அப்படிங்கிற கான்செப்ட் நம்ம இதில் இருக்கு. சிங்குலர் ப்ளூரல்னு சொல்ற மாதிரி, சரிங்களா? ஒருமை பன்மை அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். அடுத்து இடம் அப்படின்னு சொன்னா மூவிடம் அப்படின்னு சொல்றாங்க. அது என்னப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை, சரிங்களா? இது பெயர் தான், பெயர் சொல்லுதான். இதெல்லாம் புதுசா இருக்கிற மாதிரி இருக்கும், குழம்பிடக்கூடாது, சரிங்களா? சில பேருக்கு சில பேர் ரொம்ப எளிமையா இருக்கும். தன்மை அப்படின்னு சொன்னா இந்த இடத்துக்குள்ள என்ன அர்த்தம்ங்கிறத தெளிவா புரிஞ்சுக்கணும். நான் தன்மை, நீ, சரிங்களா, முன்னிலை, சரிங்களா? தேர்ட் ஒன் வந்து பலர்பால். இந்த பெயர் சொல் இருக்கு பாத்தீங்களா, அது பல வகைப்படும். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம இதுல வந்து கொஸ்டின்ஸே உங்களுக்கு இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேவா நியூ பர்சன்ஸ் அட்டன் பண்ணி உங்களுக்கு கொஸ்டின்ஸாவே நாங்கள் கொடுக்க போறேன். ஸோ அதனால ஒரு ஆறு டைப் மட்டுமாவது ஃபர்ஸ்ட் கம்பல்சரி பார்த்துருவோம். ஸோ இந்த பெயர் சொல் எத்தனை வகை, சரிதானா? அப்போ பொருட்பெயர் அப்படின்னா என்னப்பா அப்படின்னு பார்த்தா பூமி, தரையில நிக்கிற மண்ணுன்னு சொல்றோம்.
சரிங்களா? அடுத்தது என்ன சொல்றோம்? கல்லுன்னு சொல்றோம். ஸோ வேற என்ன சொல்றோம்? சூரியன்னு சொல்றோம். சரிங்களா? நம்மள என்ன சொல்றோம்? மனிதன் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? உயிரினங்களை என்ன சொல்றோம்? தாவரம்னு சொல்றோம். சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் பெயர் இருக்கு. ஸோ பொதுத்தன்மையான பொருட்பெயர்னா உலகத்தில் வழங்கக்கூடிய சின்ன நுண்ணிய பொருளிலிருந்து என்ன அணுன்னு சொல்றோம். கண்ணுக்கே தெரியாத நுண்ணிய பொருளுக்கு பேர் என்ன சொல்றோம்? அணு, ஆட்டம், அணுன்னு சொல்றோம். அணுவிலிருந்து அண்டவெளி பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சிறு பொருளிலிருந்து பருப்பொருள் வரைக்குமே எதுல அடங்கும்? பொருட்பெயர் அப்படிங்கிறதுல அடங்கும். சரிங்களா? Right, okay. Second one என்ன? இடப்பெயர். முதல்ல என்ன பார்த்தோம்? பொருட்பெயர் அப்படின்னு பார்த்தோம். செகண்ட் வந்து இடப்பெயர் அப்படின்னு பார்க்குறோம். இப்ப சென்னையில் இருக்கக்கூடியவங்க இருக்கிறீங்க, உங்களுக்கு எந்த ஏரியாப்பா, எந்த இடம்ப்பா அப்படின்னு நான் கேட்டேன். உங்களுக்கு சொந்த நேட்டிவ் என்னப்பா அப்படின்னு நான் கேட்குறேன். ஸோ ஒருத்தவங்க என்ன சொல்றீங்க? சென்னை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஸோ ஒருத்தவங்க என்ன பண்றீங்க? நெல்லை அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நான் எந்த இடத்துக்குள்ள நின்றுட்டு இருக்கிறேன்? மண்ணை, மன்னார்குடினா மண்ணை அப்படிங்கிற ஒரு பகுதிக்குள்ள நின்றுட்டு இருக்கிறேன். ஸோ எனி ஒன் இடம், ஏரியா, அது ஊர் பெயரா இருக்கலாம், தெரு பெயராக இருக்கலாம், ஒரு நாட்டினுடைய பெயராக இருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இடம் அப்படிங்கிறது என்ன? ஊர், இடம். அது சின்ன கிராமமா இருக்கலாம், நகரமா இருக்கலாம், தெருவா இருக்கலாம், ஊரா இருக்கலாம், மாநகராட்சியா இருக்கலாம். நீங்க எந்த பகுதிக்குள்ள பாருக்கீங்க? சென்னைக்குள்ள, நான் தாம்பரத்துல இருக்கிறேன். சரிங்களா? ஸோ நீங்க நெல்லைக்குள்ள எந்த பகுதிக்குள்ள பாருக்கீங்க? ஒரு ஏரியா, ஒரு குறித்த தன்மை, பொதுத்தன்மையாக இடத்தை உணர்த்தக்கூடிய பெயர்கள் இடப்பெயர்கள். சரியா? தேர்ட் என்ன? காலப்பெயர். காலம் என்ன? நான் பாடம் நடத்துறேன். எப்போ பாடம் எடுக்கிறேன்? ஒரு நொடியில நீங்க ஜாயின் பண்றீங்க வித்தின் செகண்ட்ல. அப்ப நொடி, ஒரு நிமிஷம், சரியா? ஒரு நாளிகைன்னு சொல்றோம், ஒரு பகல் பொழுதுன்னு சொல்றோம், மாலை பொழுதுன்னு சொல்றோம், ஒரு நாள்னு சொல்றோம், ஒரு மாதம்னு சொல்றோம், ஒரு வாரம்னு சொல்றோம், ஒரு ஆண்டுன்னு சொல்றோம், ஊழின்னு சொல்றோம். ரொம்ப பல ஊழிகளுக்கு முன்னாடி மனிதர்கள் என்ன பண்ண, குரங்குல இருந்து மனித குரங்கு வந்து மனிதன் உருவானா அப்படின்னு சொல்றோம். ஸோ ஊழி, சரிங்களா? சகாப்தம் அப்படிங்கிற வார்த்தைனா, சகாப்தம் ஆக்சுவலி தமிழ் சொல் கிடையாது, இருந்தாலும் சொல்றேன். பல சகாப்தத்துக்கு முன்னாடிப்பா, பல ஊழிகளுக்கு முன்னாடிப்பா அப்படின்னு சொல்றேன். இதெல்லாம் என்ன? காலத்தை குறிக்கக்கூடிய பெயர் சொற்கள், அதான் காலப்பெயர். அப்ப என்ன சொல்றோம்? காலம்னா நிமிடம், நொடியிலிருந்து நிமிடத்திலிருந்து அந்த காலத்தை குறிக்கக்கூடியது. சரிங்களா? நிமிடத்திலிருந்து ஆண்டிலிருந்து ஊழி உட்பட, சரிங்களா? காலத்தை பற்றி சொல்லக்கூடிய சொற்கள். சரிங்களா? அது என்ன பேரு? அதுதான் நம்ம வந்து காலப்பெயர் அப்படின்னு சொல்லிடுறோம். சினைனா என்னப்பா? சரிங்களா? சினைனா என்ன? தமிழ்ல உறுப்புக்கள் அப்படின்னு இன்னொரு பேர் உண்டு. இப்ப நான் இருக்கிறேன், நான் எப்படி பேசுறேன்? வாயால் பேசுகிறேன். அப்ப நம்ம உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய உறுப்புகள், சரிங்களா? மூக்கு, கண்ணு, காது, வாய், சரிங்களா? ஸோ கை, விரல்கள். ஒரு மலர் இருக்குது அப்படின்னு சொன்னா, தாமரைப்பூ மலருது அப்படின்னு சொன்னா அது என்ன இருக்கும்? அடியில தண்டு இருக்குது, சாரி வேர் இருக்குது, தண்டு இருக்குது, பூக்கள் இருக்குது, இலைகள் இருக்குது, ஸோ இப்படி ஒரு மாடு இருக்குதுன்னா மாடுக்கு கால்கள் இருக்குது, சரிங்களா? இப்போ கைகள் கிடையாது, அதுக்கு நான்கு கால்கள் இருக்குது, வாய் இருக்குது, காதுகள் இருக்குது, தோல், உடம்பு தோல் இருக்குது. ஸோ இப்படி சினை உறுப்பின் பெயர்களே, சரிங்களா? அப்ப என்னன்னு சொல்லலாம்? கண்ணு, காது, மூக்கு, சரிங்களா? இப்படி என்ன சொல்லணும்னா தாவரங்கள் என்ன இருக்குது? தண்டு, வேறு, சரிங்களா? அடுத்து இலை, இப்படி எனி ஒன், சரிங்களா? இப்படி உறுப்புகளுடைய பெயர் நம்ம வச்சிருப்போம். ஸோ அதுதான் சினை பெயர் என்று அழைக்கின்றார்கள். அடுத்து என்ன சொல்றோம்? பண்புன்னு சொல்றோம். பண்புல ரெண்டு two two and four three டைப்ஸ்க்கு மேல இருக்குது. அதுல நம்ம இப்போதைக்கு ஜென்ரலா பார்த்துக்க போறோம், சரிங்களா? குழப்பம் இல்லாம. பண்புனா என்னப்பா? அவன் நல்ல பண்புடையவன்ப்பா, நல்ல பழக்க வழக்கம் உள்ளவன்ப்பா, அவனாப்பா மோசமான ஆளுப்பா. அப்ப நம்ம சொல்றோம்ல ஒரு வார்த்தை, அப்ப அந்த வார்த்தைக்கு என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பண்புனோட கேரக்டர், குணம், சரிங்களா? என்ன சொல்றோம்? கேரக்டர். அவனுடைய குணம் அடிப்படையில அவனுடைய வடிவத்தை நம்ம என்ன சொல்லுவோம்? இந்த இடத்துக்குள்ள பண்பு பெயர்னு சொல்லுவோம். எக்ஸாம்பிள் சொல்லலாமா? நல்லன், அவன் நல்லவன், சரிங்களா? நல்லவன்னா என்ன? இருக்கிறான், எல்லாரும் இருக்கிறாங்க, அதுல அவன் நல்லவன், அவனோட குணம், கேரக்டர் நம்ம கம்பேர் பண்றோம். ஸோ நல்லன்னு சொல்லிட்டா என்ன ஆயிடும்? இங்கே குணப்பெயர்னு வந்துடும். இதுக்கு நம்ம பெயர்கள் கொடுக்க போறோம். ஸோ வடிவம்னா என்ன? ஸ்ட்ரக்சர், அப்படி பாக்ஸ் மாதிரி இருக்கும்பா, இல்லைன்னா வந்து சதுர வடிவத்தில் இருக்கும்பா. அந்த போர்டு எப்படி தெரியுது உங்களுக்கு? நீளம் அகலம், சரியா? இப்போ சதுரம் இருக்குது, செவ்வகம் இருக்குது. ஸோ ஸ்ட்ரக்சர் அதான் வடிவம். இப்படி இருக்கலாம், இப்படி இருக்கலாம். ஸோ வடிவத்தை உணர்த்தக்கூடியது, சரிங்களா? அதுதான் என்ன பேர் சொல்றோம்? பண்பு பெயர் என்று அழைக்கின்றோம். ஃபைனல் என்ன? தொழில் பெயர். தொழில்னா என்னப்பா? செயல், ஒரு செயலை குறிக்கக்கூடிய சொல். செயல்னா என்ன? ஓடினான், ஆடினான், பாடினான், ஆடுதல், ஓடுதல், நிற்றல், நடத்தல், படித்தல், பாடுதல், எனி ஒன் நம்மளுடைய செயல், சரிங்களா? அப்போ என்ன வருது? பாடுதல், படித்தல். ஸோ இப்படி வருகிற அனைத்தும் என்ன பெயரு? தொழில் பெயர் என்று அழைக்கின்றார்கள். இப்போ நான் சொன்னதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? இதுக்கு உதாரணம் ஒன்று கொடுப்பேன், கிளியரா இருக்கும். இப்போ நான் சொன்னதுல எதுவும் டவுட் எதுவும் டவுட் இருக்கா? இப்போ இதுக்கு எக்ஸாம்பிள் நான் சொல்லிட்டேன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும், ரொம்ப தெளிவாகவே புரிஞ்சிடும், சரிங்களா? ஒரு உதாரணத்துக்கு நான் அடிக்கடி சொல்லிட்டேன், நான் என் பேரை எழுதுவேன், அது மாதிரி நீங்கள் உங்களோட பெயரை எழுதிக்கிங்க. நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்கள் இப்போ எல்லாருமே படிக்கிறீங்க, சீனியர்ஸ் இருக்கீங்க, ஜூனியர்ஸ் இருக்கீங்க, படிக்கிறீங்க. அப்போ நான் இப்போ என்ன பண்ணுறேன்? நான் பாடம் நடத்துகிறேன். ஸோ நான் படித்தேன்னு எழுதிக்கிறேன், ஏன்னா உங்களுக்காக சில பேர் நீங்கள் எழுதுவீங்க, சரிங்களா? இப்போ ஆமாம், கரெக்ட், சரிங்களா? பிரபு என் பேர் எழுதிக்கிறேன், நான் புத்தகம் படிக்கிறேன்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் ஒரு செய்தி சொல்கிறேன். நான் என்ன பண்ணுறேன்? புத்தகம் படிக்கின்றேன்.
சரிங்களா? நான் என்ன பண்றேன்? புத்தகம் படிக்கின்றேன். செகண்ட் ஒன் என்னப்பா? நான் பிரபு பள்ளிக்கு இல்லை கல்லூரின்னு வச்சுங்க, நம்ம கல்லூரிக்கு சென்றான். என்ன ஒரே மாதிரி எழுதி போடலாம். சரிங்களா? சரி, ரைட்டு. பிரபு கல்லூரி, உங்க பேர்களை நீங்க எழுதிங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. கேர்ளா இருந்துச்சுன்னா உங்க பேரை வந்து ராணி கல்லூரிக்கு சென்றாள். உங்க பேரை எழுதி பழகுங்க தயவு செய்து, அது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ பிரபு கல்லூரிக்கு சென்றான், இச்சு வரீங்க. பிரபு கல்லூரிக்கு சென்றான். காலம் என்ன? பிரபு மாலையில் மாலையில் விளையாடினான். பிரபு மாலையில் விளையாடினான். Right, okay. சினை பெயர் என்ன? பிரபு ஒரு கேள்வி கேட்கிறான், அதுக்கு என்ன பண்றான்? தலையை ஆட்டினான். அல்லது பஸ்ல போகும்போது என்ன பண்றான்? தலையை நீட்டினான். எப்படி வேணாலும் சொல்லலாம், தலையை ஆட்டினான். சரிங்களா? பிரபு தலையை ஆட்டினான். அடுத்து என்னப்பா? பண்புப்பா. பண்பு என்ன? பிரபு நன்றாக பேசுவான் அல்லது இனிமையாக பேசுவான். எனி ஒன் வேர்டு நீங்க போட்டுக்கலாம், இனிமையாக பேசுவான். சரி, ரைட், ஓகே. அடுத்து தொழில் பெயர் என்ன? சரிங்களா? என்னுடைய செயல் என்ன? நான் டான்ஸே ஆடுவேன்னு வச்சுங்களேன். பிரபு நடனம் ஆடுவான். நடனம் ஆடுதல் ஆடுதல் பிடிக்கும். அதாவது பிரபுன்னு போடக்கூடாது, பிரபுவுக்கு. அல்லது நீங்கள் எப்படி கொடுத்துறீங்க அப்படின்னு சொன்னால், ஆமாம், இக்கு போட்டே ஆகணும் கம்பல்சரி. பிரபுவுக்கு அப்படின்னு போட்டுருங்க. பிரபுவுக்கு பிரபுவுக்கு நடனம் ஆடுதல் பிடிக்கும். இது அப்பா சென்டென்ஸ், வேற ஒண்ணுமே இல்லை. இதை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வந்து இனிமை, மென்மை, வன்மை அப்படி எப்படி வேணாலும் இருக்கலாம். பிரபு எப்படி பார்ப்பான்? குண்டா இருப்பான். பிரபு எப்படி பார்ப்பான்? ஒல்லியா இருப்பான். தோற்றத்தை சொல்றோமா? வடிவம். சரிங்களா? துணி ஆறு மீட்டர் துணியை கொடுன்னு கேட்குறோம், ஆறு மீட்டர் அளவு. சரிங்களா? நீளமா கொடுன்னு கேட்குறோம், அகலமா கொடுன்னு கேட்குறோம். ஸோ இன்னும் எப்படி கேட்போம்? எனக்கு ஒரு கல் இருக்குன்னா எப்படி இருக்குது? செங்கல் எப்படி இருக்குது? செவ்வக வடிவமா இருக்குது. ஒரு மில்க் கேக் நம்ம போய் வாங்குறோம், ஒரு பிஸ்கட் வாங்குறோம், ஒரு எனி ஒன், அது ஒரு செவ்வக வடிவத்தில் இருக்குது. அப்போ வடிவம் இது எல்லாமே கலந்து எதுல வந்து நிற்கும்னா பண்பு பெயர் அப்படிங்கிறதுல வந்து நிற்கும். அடுத்து தொழில் பெயர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடுதல், ஓடுதல், நடத்தல், நிற்றல். இது ரொம்ப டிஃப்ரெண்ட் வேர்ட்ஸ். இதை ரொம்ப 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 தெளிவாக புரிஞ்சுக்கணும் நீங்க. ஏன்னா இது எங்க வந்து நிற்கும்? வினைச்சொல்ல உங்களுக்கு குழப்பம் வந்துடும். நல்லா புரிஞ்சுக்கணும். இது பெயர் சொல்ல வருது, தொழில் பெயர் சொல் நல்லா புரிஞ்சுக்கணும். வினைச்சொல்லுக்கும் பெயர் சொல்லுக்குமான டிஃப்ரெண்ட் தெளிவாக நீ புரிஞ்சுக்கிட்டனாலே உள்ள உங்களால் பக்காவாக அட்டன் பண்ண முடியும். ஸோ அதனால வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? ஆடுதல், ஓடுதல், நடித்தல், இந்த இடத்துல யாருன்னு தெரியாது, வேற ஒன்றும் கிடையாது. தொழில் பெயர் அப்படிங்கிறதுல என்ன தெரியும்? இதுல நிறைய வகை இருக்குது. நம்ம அடுத்தது அதான் பார்க்க போறோம். ஸோ ஆடுதல், ஓடுதல், நடத்துறது. யார் ஆடலாம்? விலங்குகளே பாடுது. ஓடுதல் யார் ஓடலாம்? மனிதன் ஓடுவான், ஆடு ஓடும், நாய் ஓடும், கழுதை ஓடும், கங்காரு ஓடும், யானை ஓடும். இங்கே பொது பெயராக இருக்கும், பொதுத்தன்மையாக இருக்கக்கூடிய பெயர் இங்கே தொழில் பெயர். இதிலே பல வ- வகைகள் இருக்குது. அதை அடுத்தது நம்ம பார்க்க போறோம். இதுல ஏதாவது டவுட் இருந்தா கேளுங்க.